மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி ஏழு, எறும்புகள், ஆயத்து இருபத்தைந்து முதல் ஐம்பது வரை. வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவற்றை வெளியாக்குகிறவனும் இன்னும் நீங்கள் மறைத்திருப்பதையும் நீங்கள் வெளியாக்குவதையும் அறிபவனுமாகிய அல்லாவுக்கு அவர்கள் முற்றிலுமாக பணிந்திருக்க வேண்டாமா? அல்லாஹ் அவனையன்றி வணக்கத்துக்குரிய இறைவன் இல்லை, மகத்தான ஞானங்களுக்குரிய இறைவன். உண்மையை கூறுகிறாயா அல்லது பொய்யர்களில் இருக்கிறாயா என்பதை நாம் விரைவிலேயே கண்டுகொள்வோம் என்று கூறினார். என்னுடைய இந்த கடிதத்தை கொண்டு செல், அவர்களிடம் இதை போட்டுவிடு. பின்னர் அவர்களை விட்டும் பின்வாங்கி அவர்கள் என்ன முடிவு செய்கிறார்கள் என்பதை கவனி. சொன்னால், பிரமுகர்களே, கண்ணியமுள்ள ஒரு கடிதம் என்னிடம் போடப்பட்டுள்ளது. நிச்சயமாக இது சுலைமானிடமிருந்து வந்துள்ளது. இன்னும் நிச்சயமாக இது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அளவிலா அருளாளனும் இரக்கம் உடையவனுமாகிய அல்லாவின் பெயரை கொண்டு என்று இருக்கிறது. நீங்கள் என்னிடம் பெருமையடிக்காதீர்கள். முற்றிலும் வழிபட்டவர்களாக என்னிடம் வாருங்கள். எனவே பிரமுகர்களே, என்னுடைய விஷயத்தில் ஆலோசனை கூறுவீர்களாக. நீங்கள் என்னிடம் நேரடியாக கருத்து சொல்லாதவரை நான் எந்த காரியத்தையும் முடிவு செய்பவள் அல்லல் என்று கூறினாள். நாங்கள் பெரும் பலசாலிகளாகவும் கடினமாக போர் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கின்றோம். முடிவு உங்களை பொறுத்தது. என்ன முடிவு எடுக்கிறீர்கள் என்பதை பற்றி சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அவள் கூறினாள், அரசர்கள் ஒரு நகரத்துள் நுழைவார்களானால் நிச்சயமாக அதனை அழித்து விடுகிறார்கள். அதிலுள்ள கண்ணியமுள்ளவர்களை சிறுமைப்படுத்தி விடுகிறார்கள். அவ்வாறுதான் இவர்களும் செய்வார்கள். ஆகவே நிச்சயமாக நான் அவர்களுக்கு ஓர் அன்பளிப்பை அனுப்பி தூதர்கள் என்ன கொண்டு வருகிறார்கள் என்பதை பார்க்கப் போகிறேன்.
அவ்வாறே சுலைமானிடம் வந்தபோது அவர் சொன்னார், நீங்கள் எனக்கு பொருளை கொண்டு உதவி செய்கிறீர்களா? அல்லாஹ் எனக்கு கொடுத்திருப்பது உங்களுக்கு அவன் கொடுத்திருப்பதை விட மேலானதாகும். எனினும் உங்கள் அன்பளிப்பை கொண்டு நீங்கள் தாம் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். அவர்களிடமே திரும்பிச் செல்க. நிச்சயமாக நாம் அவர்களால் எதிர்க்க முடியாத ஒரு பெரும் படையை கொண்டு அவர்களிடம் வருவோம். நாம் அவர்களை சிறுமைப்படுத்தி அவ்வூரிலிருந்து வெளியேற்றி விடுவோம். மேலும் அவர்கள் இழிவடைந்தவர்கள் ஆவார்கள். பிரமுகர்களே, அவர்கள் என்னிடம் வழிபட்டவர்களாக வருமுன் உங்களில் யார் அவளுடைய அரியாசனத்தை என்னிடம் கொண்டு வருபவர் என்று கேட்டார். ஜின்களில் இஃப்ரீத் கூறியது, நீங்கள் உங்கள் இடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன் அதை நான் உங்களிடம் கொண்டு வந்து விடுவேன். நிச்சயமாக நான் அதற்கு சக்தி உள்ளவனாகவும் நம்பிக்கைக்கு உரியவனாகவும் இருக்கின்றேன். இறை வேதத்தின் ஞானத்தை பெற்றிருந்த ஒருவர், நீங்கள் கண் இமைப்பதற்குள் அதை உங்களிடம் கொண்டு வந்து விடுகிறேன் என்று கூறினார். அது தம்மிடம் வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டதும், இது என்னுடைய இறைவனின் அருட்கொடையாகும். நான் நன்றி அறிதலுடன் இருக்கின்றேனா அல்லது மாறு செய்கின்றேனா என்று என்னை சோதிப்பதற்காகவும். எவன் ஒருவன் நன்றி செலுத்துகின்றானோ அவன் நன்றி செலுத்துவது அவனுக்கே ஆகும். மேலும் எவன் மாறு செய்கின்றானோ என் இறைவன் தேவையற்றவனாகவும் கண்ணியமிக்கவனாகவும் இருக்கின்றான். கூறினார், அவளுடைய அரியாசனத்தை மாற்றிவிடுங்கள். அவள் அதை அறிந்து கொள்கிறாளா அல்லது அறிந்து கொள்ள முடியாதவர்களில் ஒருத்தியாக இருக்கிறாளா என்பதை நாம் கவனிப்போம். ஆகவே அவள் வந்தபோது, உன்னுடைய அரியாசனம் இது போன்றதா என்று கேட்கப்பட்டது. அதற்கவள், நிச்சயமாக இது அதை போலவே இருக்கிறது என்று கூறினாள். இந்த பெண்மணிக்கு முன்பே நாங்கள் ஞானம் கொடுக்கப்பட்டு விட்டோம். நாங்கள் சமாதானத்தை விரும்புபவர்களாகவும் இருக்கின்றோம். அல்லாவையின்றி அவள் வணங்கிக் கொண்டிருந்ததுதான் அவளை தடுத்துக் கொண்டிருந்தது. நிச்சயமாக அவள் நிராகரிப்பவர்களின் சமூகத்தில் உள்ளவளாக இருந்தாள்.
அவளிடம், இந்த மாளிகையில் பிரவேசிப்பீராக என்று சொல்லப்பட்டது. அதை அவள் பார்த்தபோது அதை தண்ணீர் தடாகம் என்றே எண்ணிவிட்டாள். எனவே தன் இரு கெண்டைக்கால்களுக்கும் மேல் உயர்த்தினாள். அது நிச்சயமாக பளிங்குகளால் பளபளப்பாக்கப்பட்ட மாளிகைதான் என்று கூறினார். இறைவனே, நிச்சயமாக எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன். அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு சுலைமானுடன் நானும் சாந்தமும் சமாதானமும் நிறைந்த மார்க்கத்தின் பக்கம் வருகின்றேன் என கூறினாள். நாம் நிச்சயமாக சமூது சமூகத்தாரிடம் அவர்களுடைய சகோதரர் சாலிஹ், நீங்கள் அல்லாஹ்வையே அழையுங்கள் என அனுப்பினோம். ஆனால் அவர்கள் இரு பிரிவினர்களாக பிரிந்து தம்மிடையே சச்சரவு செய்து கொள்ளலானார்கள். என்னுடைய சமூகத்தாரே, நன்மைக்கு முன்னால் தீமைக்காக நீங்கள் ஏன் அவசரப்படுகிறீர்கள்? நீங்கள் அருள் செய்யப்படும் பொருட்டு அல்லாவிடம் மன்னிப்பு கேட்க மாட்டீர்களா என கூறினார். அதற்கவர்கள், உம்மையும் உம்முடன் இருப்பவர்களையும் நாங்கள் துர்ச்சகுனமாகவே காண்கின்றோம் என்று சொன்னார்கள். அவர் கூறினார், உங்கள் துர்ச்சகுனம் அல்லாவிடம் இருக்கிறது. எனினும் நீங்கள் சோதனைக்குள்ளாக்கப்படும் சமூகத்தாராக இருக்கிறீர்கள். இன்னும் அந்நகரில் ஒன்பது மனிதர்கள் இருந்தார்கள். அவர்கள் நன்மை எதுவும் செய்யாது பூமியில் குழப்பம் செய்து கொண்டு திரிகிறார்கள். அவர்கள், நாம் அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் இரவோடு இரவாக திட்டமாக அழித்து விடுவோம் என்று நாம் அல்லாவின் மீது சத்தியம் செய்து கொள்வோமாக. பிறகு அவருடைய வாரிசுதாரரிடம், உங்கள் குடும்பத்தார் அழிக்கப்பட்டதை நாங்கள் காணவே இல்லை, நிச்சயமாக நாங்கள் உண்மையாளர்கள் என்று திட்டமாக கூறிவிடலாம். அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள். ஆனால் அவர்கள் அறியாதவாறு நாமும் சூழ்ச்சி செய்தோம். அல்ஹம்துலில்லாஹ்.